புதுச்சேரியில் உள்ள அப்பா பைத்தியம் சித்தர் கோவிலில் சாமி தரிசனம் செய்த மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வாலுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து எலுமிச்சை பழத்தை பிரசாதமாக வழங்கினார். மத்திய அரசு சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 குறித்த 3 நாள் கருத்தரங்கம் கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெற்றது. இந்த கருத்தரங்கில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, அந்தமான் நிக்கோபார் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த நுகர்வோர் உரிமை ஆணைய தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் கலந்து கொண்டு கருத்தரங்கில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மேலும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தலைமை செயலாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆன்மீக குருவான அப்பா பைத்தியம் சித்தர் கோவிலுக்கு மத்திய அமைச்சர் சென்று சாமி தரிசனம் செய்தார். அப்போது முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து ஆரத்தி காட்டிய பின்னர் திருநீரை அவரது நெற்றியில் வைத்து எலுமிச்சை பழம் மற்றும் அப்பா பைத்தியம் சாமியின் படத்தை பிரசாதமாக கொடுத்தார். பயபக்தியுடன் மத்திய அமைச்சர் பெற்றுக்கொண்டனர்.